நினைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Madurai Meenavan. இன்றைக்கி நம்ம ஆணையர் முத்துக்குமார் வந்து பால் செட்டு போட்டு ஸ்பைடர் செட்டு போட்டு மீன் பிடிக்க வந்திருந்தாப்புல. நல்ல ஒரு பெரிய சைஸு ஏதோ ஒரு கட்லா கண்டை மிருகால ரோகத்தை கடிச்சிருக்கு.
போலீஸ் செத்து போயெல்லாம் கிடக்கு.
என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம். நண்பர் அருமையாக வந்து மீன் பிடிப்பார் பால் செட்டு போட்டு.
உனக்கு மயக்கம் வாங்க மாட்டேங்குது. மேலே போய் மகேந்திராய்,
அண்ணே இங்கிட்டு வாண்ணே.
இங்கிட்டு வாடா,
மேலே மேலே ஏற்றி.
அண்ணே இங்கிட்டு வாண்ணே.
விட்டு விட்டு இழுக்கணுமா?
ஹலோ ஹாய், நான் தான் உங்கள் அழகராசா.
கெண்டை பெருசு.
இப்போ என்னென்னா முத்துக்குமார் என்னை ஒரு மீன் அடிச்சிட்டார்.
அதை நான் போட்டதில்ல.
ம் ம் இதுலானே ரெண்டுமே அடிச்சது.
அதுனே தான் தெரியுது.
ம் சரியான பெருசுடா.
நமக்கு நமக்கு அடிச்சு அதே கண்டை தான்,
அதே மாதிரியே வே வேமால
அதே கண்டை தான்.
பொறுமையோட கொண்டு வா.
வேமால இழுக்கக்கூடாது.
வேகமாக அழுவ கூடாது அதை.
ஏ நம்ம டெம்பருக்கே கொடுக்கக்கூடாது. அதை இந்த மாதிரி
ஆ
அது போ- அது போக்கலான்னு விடணும் அதை.
லூஸ் விட்டு தான் அடிக்கணும். நம்ம டெம்பருக்கு போச்சு தான் இந்த போச்சு. அது டெம்பரே விடலை, கரையில் கலண்டுருச்சு, முள்ளு கலண்டுருச்சு.
ஆ
வந்திருக்கனா கரையில் வந்து கரெக்டாக முள்ளு கலண்டுருச்சு.
நீ விலைக்கு வீடியோ இருக்கும்போது சரி சரி.
விளைக்கடா. நான் நான் அமு அமுசா மாறிக்கிட்டு இருக்கேன்டா.
ஏ பெருமாடா ஆ முருகா இன்னைக்கு அருள்.
அட இரு, அது நல்லா வேகமாக இருக்குண்ணே. ஏத்துறா மேலே டெம்பர் விட்டா அது இழுத்துட்டு அத்துட்டு போயிருமுண்ணே.
நண்பர் கரை ஏற்ற போகிறாரு. பாப்பா எப்படி கையில் தூக்குறாரா அப்படியே விடுறாரா என்னாண்டு. பயங்கர போட்ஸாக இருக்குது கண்டை. எப்படி நாலு கிலோக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏம்மா இழுத்துட்டுனே எனக்கு ஒரு அல்லே பிடிக்குது.
தூக்கு நண்பா. என்ன தூக்க சொன்னால் கப்பல் மாதிரி தள்ளிட்டு வராப்புல. கரைக்கு கப்பலை ஏற்றுற மாதிரி ஏற்றுறாப்புல. சூப்பர். நம்ம சேனலை பார்க்காம பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம ஆணையர் முத்துக்குமார் இன்றைக்கி அருமையான வேட்டை. நன்றி, வணக்கம். Madurai Meenavan.